கடந்த ஒன்பது மாதங்களும் நம்மளை கனிமணி போல பாதுகாத்தவர் இந்த பத்தாவது மாதத்திலும் அவருடைய பெரிதான கிருபையினாலே நம்மை வழிநடத்தி வருகிறார். இந்த மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக வெளிப்படுத்தின விசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். யார் சொன்னாராம் இந்த வார்த்தையை? சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், பரிசுத்த பிதாவாகிய தேவன். இந்த வானம் பூமி அகிலத்தையும் உண்டாக்கி இதிலே எல்லாவித ஜீவராசிகளையும் சிருஷ்டிகளையும் உண்டாக்கி மனுக்குலத்தையும் உண்டாக்கினவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அப்போ எது எதெல்லாம் புதிதாக்குறாருன்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. இதுல எல்லாமே அன்பின் சீசன் யோவான் வந்து தரிசனத்துல கண்ணார பார்க்கிறாரு. எதெல்லாம் புதிதா இருக்கு இதை பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வசனத்தை படிங்க. புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டார். எப்படி இருக்கும் ஆச்சரியமான ஒரு காரியம். இந்த பூமி அவர் கிட்டத்தட்ட ஒரு இயேசு கிறிஸ்து பரமேறி போன ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்குள்ளாக இந்த தரிசனத்துல இனி ஆண்டவர் கொடுக்கிற புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்ணார கண்டிருக்கிறாரு தரிசனத்துல. எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். அதற்கடுத்து என்ன காண்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாம் வசனம் வாசிங்க. புதிய எருசலேமாகிய பரிசுத்த ஸ்தலத்தை தேவனிடத்தில் நின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். இதெல்லாம் வச்சுதான் அந்த பாட்டெல்லாம் படிப்பாங்க, பரம எருசலேமே பரலோகம் விட்டு இறங்குதேன்னு. அப்போ புதிய எருசலேமாகிய நகரத்தை பரலோகத்திலிருந்து தேவன் இந்த பூமியில நாட்டுகிறார். எந்த பூமியில? புதிய வானம் புதிய பூமியை உருவாக்குன அதுல புதிய எருசலேம் நகரத்தை ஆண்டவர் வைக்கிறாரு பரலோகத்துல. அப்போ எல்லாமே ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அது இறங்கி வர கண்டாராம் அன்பின் சீசன் யோவான். கர்த்தருக்குள்ள வாழ்கிற நீங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட மேலான காரியங்களை நீங்கள் ஆவியிலே காணணும், மகிழணும். புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேம் நகரம் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. எதற்காக இவ்வளவு ஆயத்தம்? அதற்கடுத்தும் தேவன் சொல்கிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். இது எல்லாம் அவர் சொன்னபடி வந்துடும். இன்னும் சகலத்தையும் புதிதாக்குகிறேங்கிறது யா எங்க யாரை சொல்றார்? மனு குலத்தை மட்டும்தான்.
இந்த மனுக்குலம் புதிய வானம் புதிய பூமி இருக்கிற காரியத்தில், புதிய எருசலேம் நகரமாகிய அந்த நகரம் இறங்குகிற காலத்தில் புதுப்படைப்பாய் மாற்றப்பட்ட மனிதர்கள் ஆண்டவரை புகழ்கிறவர்களாகவும் துதிக்கிறவர்களாகவும் இருக்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்துவை நமக்காக இந்த பூமியிலே ஆண்டவர் தந்தார். ஆனால் இன்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையிலே நீங்க எப்படி இருக்கிறீங்க? அந்நாளில் வானம் வெந்து அழியும், இந்த பூமியெல்லாம் உருகி எரிந்து உருகி போகும் என்பது உங்களுக்கு தெரியுமா? உண்மையாகவே அதை தெரிந்துதான் இயேசு கிறிஸ்துக்குள்ள வாழ்கிறீர்களா? இந்த சரீரம் ஒரு நாள் உருக்குலைந்து போகும். ஆனாலும் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர்த்தெழுவார்கள் அவருடைய வருகை நாளிலே. சத்தியம் இது. இவ்வளவு பெரிய ஆழ்ந்த சத்தியத்தை அடைந்த தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் சோர்வையும் பலவீனத்தையும் வச்சுக்கிட்டு உலகம் உலகம் என்று போய்கிட்டு புதிதாக்குகிற தேவனை நோக்கி வேண்ட தெரியாமல், புதிதாக்குகிறவர் என்கிற விசுவாசம் இல்லாமல் பழைய வாழ்க்கைக்குள்ளேயே நான் புதிதாக இருக்கிறேன் என்று உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். அவர் புதுப்படைப்பாய் மாற்ற இடம் கொடுங்கங்க. இவ்வளவு பெரிய இயேசு கிறிஸ்து எப்படி உள்ளத்தில் வந்தார்? அது ஒரு தெரியாத ஒரு விதம், அது யாருமே அறியாத ஒரு விதம். எப்படியாக ஒரு நிலத்தில் ஒரு விவசாயி ஒரு விதையை போடுகிறாரோ அந்த விதை எப்படி வளருகிறது என்றே தெரியாமல் அது விருட்சங்களாய் வளர்கிறதோ, அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பாகிய அந்த சுவிசேஷத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சில பேர் வழியாக போட்டார். அது இன்று இவ்வளவு தூரம் வந்திருக்குது. இது பத்தாது, இன்னும் புதிய வானம் புதிய பூமி புதிய நகரமாக எருசலேமை நோக்கி பரிசுத்த தேவனத்திலே வேண்டிக் கொள்ளணும். அங்க எங்க அங்க என்னென்னலாம் இல்லையா? நாலாம் வசனத்தை வாசிங்க.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
ம்
இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பின.
அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. அப்படி ஒரு புதிய வானம் புதிய பூமியை தேவன் தோற்றுவிக்கிறார். அப்ப அதற்கு முன்னாடி இந்த பூமியில வாழ்கிற நாம் என்ன செய்ய வேண்டியது அவசியமா இருக்குது? அந்த புதிய வானம் புதிய பூமி தோன்றப்படுகிற அந்த வாழ்க்கைக்கு நம்மளை அர்ப்பணித்து வாழ வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த உலகம் கொடுக்கிற நெருக்கடி, இந்த உலகத்தின் உபத்திரவம், இந்த உலகத்தின் வேதனை, இதற்குள்ளேயே சோர்ந்து போய் விடாதபடி, ஆண்டவரே இது எப்படி இருந்தாலும் எனக்காக, என் குடும்பத்திற்காக, எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறீர் என்பதிலே கண்ணீரோடு விசுவாசத்தோடு இந்த பூமியிலே நாங்கள் இப்படி வாழ முடியலப்பா, ஆனாலும் நீர் உம்முடைய உன்னத பலனை எனக்கு தாரும், நீர் இவ்வளவு உருவாக்குகிற தேவன் என்பதற்கு நானும் என் குடும்பம் தான் சாட்சி, அந்த பலனை தாரும் என்கிற கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறவர்கள் அங்கு போகும்போது அவர்கள் கண்ணீர் யாவையும் துடைக்கிறார்.
இந்த பூமியில கண்ணீர் சிந்தி விதைக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு எங்களை பேசுறாங்க, எங்களை வைறாங்க, எங்களை குறை சொல்றாங்கன்னு இப்படியே போய்கிட்டு இருக்கிறது நல்லதில்லை. இது நல்லதே கிடையாது. நீங்க தான் உங்களுடைய குடும்பங்களுக்கும் உங்களுடைய சொந்தங்களுக்கும் வாழ்ந்து காட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மிகப்பெரிய சாதனையாளர்கள். இயேசு உங்களோடு இருந்து இயேசு இருக்கிறார் என்கிற சாதனையை உங்கள் வழியாய் நிகழ்த்துகிறவராய் இருக்கிறார். அவ்வளவு பெரிய போட்டிக்கு அழைக்கப்பட்ட நீங்கள், அவ்வளவு பெரிய சாதனையின் பரிசை வாங்க அழைக்கப்பட்ட நீங்கள், கர்த்தருக்குள்ள வாழ்வதற்கே ஒரு பெரிய சாதனை சாதிக்கிறீங்கல்ல. புதிய வானம் புதிய பூமியை நோக்கி பயணிக்கிறோம்னா அங்க அழுகை இல்லை, புலம்பல் இல்லை, சண்டை இல்லை. அதுக்கு போகிறவங்க யாரால முடியும்? உண்மையாய் கர்த்தருக்கு அர்ப்பணித்து தன்னுடைய வாழ்க்கையில எதையும் தனக்கென்று தேடாதவர்களாய் தேவன் எனக்கானதை சந்திப்பார் என்று அவரே நோக்கி பார்க்கிறவர்களால் தான் முடியும். அது இந்த பூமியிலே பழகி கொள்ளலாம். இந்த பூமியில அழகான ஒரு பயிற்சியை தேவன் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ள வாழ்கிற ஜனங்களுக்கு அழகான ஒரு பயிற்சி. உலகம் படுகிற உபத்திரம் உங்களுக்கு இல்லை, உலகம் அடிக்கிற கண்ணீர் உங்களுக்கு இல்லை, உலகத்துக்கு வர்ற சோதனை உங்களுக்கு இல்லை, உலகம் போடுகிற சண்டைகள் உங்களுக்கு இல்லை. மேலான நகரத்தை நோக்கி பயணிக்கிறீர்கள். அந்த மேன்மையான எண்ணங்களை உங்கள் இருதயத்தில் வருவித்துக் கொண்டால் அது செயலாய் மாறும்போது அருமையா இருக்கும்ல. உங்க வீட்டுல எல்லாருடைய செயல் போலதானே உங்களுடைய செயல் இருக்கு. உங்க வீட்டுல எல்லாருடைய எண்ணங்கள் போலதானே உங்களுடைய எண்ணங்களும் இருக்கு. அது சொத்துக்களா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் மேலானதை நாடி இருக்கீங்கன்னு உங்களுடைய சொந்தங்கள் உங்களை பார்த்து சொல்ல முடியுதா? அங்கே அழுகை இல்லை, அங்கே புலம்பல் இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே கவலை இல்லை, அங்கே பசிதாகம் இல்லை. அப்படிப்பட்ட தேசம் ஒன்று இருப்பது இருக்குது என்பதை கண்ணார பார்த்த அன்பின் சீசன் யோவான், தேவன் இவருக்கு மட்டும்தான் தரிசனம் கொடுப்பேன்னு சொன்னாரா? நமக்கு இவ்வளவு பெரிய காரியத்தை எழுதி கொடுத்து வாசிக்க வச்சிருக்கிறாரே, நம்ம அந்த அளவுக்கு விசுவாசித்து இந்த பூமியில வாழலாமே. அதான் சொல்லுகிறார், எல்லாமே உங்களுக்கென்று நான் புதிதாய் வைத்திருக்கிறேன். உண்மையாகவே இந்த பூமியில எல்லாரும் சொல்ல முடியும், பூமியில எல்லாமே கெட்டு போச்சுப்பா. மலைகள், குன்றுகள், சிகரங்கள் எல்லாமே, அதிகமான வாகன போக்குவரத்து எல்லாத்துலையும் இடிஞ்சுக்கிட்டு இருக்குது, நாசமாகிக்கிட்டு இருக்குது. முன்னாடி இருந்த சுத்தம் இல்லை, எல்லாமே கெட்டு போய்கிட்டு இருக்குது. முன்னாடி இருந்த மரங்கள் இல்லை, முன்னாடி இருந்த கனிம வளங்கள் இல்லை, எல்லாம் அழியுது. எல்லாருடைய வாயும் இதை சொல்லும். ஏன் இது பழசாய் போச்சு? ஆண்டவர் புதிய வானத்தையும் புதிய பூமியும் உங்களுக்காக அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆயத்தப்படுத்தினதை பார்த்திருக்கிறாரு.
புதிய வானத்தையும் புதிய பூமியையும் நான் கண்டேன். புதிய எருசலேம் நகரமாகிய அந்த நகரம் பரலோகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். இந்த பூமியில் நடக்கிற சண்டை இன்னைக்கு கிடையாது. கர்த்தர் பரலோகத்திலிருந்து புதிய நகரத்தை இறக்குவாரு. அப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ள இன்னைக்கு சண்டை இருக்காது, சச்சரவு இருக்காது, எந்த ஒரு காரியமும் இருக்காது. மனிதர்கள் அவ்வளவு தூரம் ஆண்டவருக்கு உண்மையா வாழ போறாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை மனுக்குலத்துக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த காலத்தில் நீங்கள் முழங்காலில் நின்று உங்களுடைய குடும்பங்கள் தேவனுக்குள்ளாக வாழணுமேங்கிற அக்கறையோடு நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டியது, முழங்காலில் நிற்க வேண்டியது அவசியமான ஒன்று. இது இந்த காலம். இதற்குத்தான் இந்த புதிய வானத்தையும் புதிய பூமியும் நமக்கு தரப்போகிறார். இதுல பொறுப்பேற்று எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க, நானும் அப்படித்தான் இருப்பேன், எல்லாரும் பேசுறாங்க, நானும் அப்படித்தான் பேசுவேன்னு இருப்பீர்களானால் இதை வாசிச்சதுக்கும் இன்னைக்கு எடுத்ததுக்கும் நீங்க உட்கார்ந்ததுக்கும் சம்பந்தமே இருக்காதே. ஒருவேளை ஆண்டவர் இதுவரைக்கும் நீங்க வடித்து வந்த கண்ணீருக்கு, உங்க குடும்பத்துல நடந்த சோதனைகள் சூழ்ச்சிகள் மத்தியில நீங்க எல்லாருமே ஆண்டவருக்குள்ள வாழணுமேனு போராடி வந்த வாழ்க்கைக்கு இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளை இல்லாமே, இன்னைக்கு உங்களுடைய கண்ணீரை அவர் துடைக்கலாமே. விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடுங்க. அதான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், எல்லாவற்றையும் அவர் சொல்ல புதிதாகும், அவர் சொல்ல உருவாகும். மனுக்குலம் மட்டும்தான், இந்த மனிதர்கள் மட்டும்தான் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிய மாட்டாங்க. என்ன சொன்னாலும் தங்களை தாங்களே சிந்திப்பாங்க. ஆண்டவர் என்ன கொடுத்தாலும் அது தனக்கு ஏத்த மாதிரி இல்லைன்னு விரும்புவாங்க. இந்த மனுக்குலம் மனம் மாறவே மாறாது. புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இன்னைக்கு கிடைச்ச இந்த ஆசீர்வாதமா இது ஆயுசு வரைக்கும் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும். நிச்சயமாக புதிய வானம் புதிய பூமியை தோற்றுவிப்பார், அதில் எங்களை கொண்டு போய் சேர்ப்பார். தோற்றுவிக்க போகிறவர் அல்ல, கண்டார் அன்பின் சீசன் யோவான். நம்ம காணாதனால இனிமேல் தான் தோற்றுவிப்பார்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுடைய மனதையும் puthithaakkuvaar, நீங்களும் அவர் புதிதாக்குவாருங்கிற எண்ணத்துல புதிதாக முயற்சி பண்ணுங்க. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் புதிதாகணும். மனம் கர்த்தருடைய வசனத்துக்குள்ள ஊடுருவணும். மனம் கர்த்தருடைய நாமத்தினால சபையிலே சொல்லப்படுகிற அந்த வார்த்தையிலே உள்ள ஊடுருவி இப்படித்தான் நான் வாழணும், இன்னைக்கு இப்படித்தான் இருக்கணுங்கிற எண்ணத்திலே மாறணும். நீங்கள் புதிதாய் மாறி விடுவீர்கள். இந்த நாளிலே அநேகர் உங்கள் வழியாய் பரலோகத்தை பார்க்கலாம். இந்த நாளிலே பரலோகம் விட்டு இறங்கியிருக்கிறது, அது பூமியின் மக்களுக்குள்ள வாசம் செய்யுதுங்கிறத உணரலாம். அந்த அளவுக்கு தேவனுக்குள்ள உங்கள் மனம் புதிதானா.
மனமாகணும். உள்ளுக்குள்ள ஆண்டவரே புதிய வானம் புதிய பூமி அன்பின் சீசன் யோவான் கண்டதை இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. புதிய நகரமாக எருசலேம் இறங்கி வருகிறதை பார்க்க அவருக்கு அனுக்கிரகம் கொடுத்தீங்க. இதெல்லாம் எழுதப்பட்டது யாருக்காக? எங்களுக்காக. அந்த புதிய வானம் புதிய பூமி நோக்கி நான் பயணிக்கிற எங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு புதிதாக இருக்க வேண்டும், எங்களுடைய குணங்கள் எவ்வளவு புதிதாக இருக்க வேண்டும் என்று தாழ்த்தி தாழ்த்தி கொடுப்பீர்களானால் ஆண்டவருக்கு இந்த முப்பத்தி ஓரு நாள் பெரிதே இல்லை. உங்கள் மனம் முழுவதையும் புதிதாக்கிடுவாரு, உங்க வீடு முழுவதையும் புதிதாக்குவாரு. பழைய கண்ணீர், பழைய வாழ்க்கை, பழைய கடன், பழைய பாவத்திலே விழுந்த வாழ்க்கை எதுவும் இல்லாதபடி இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அவருக்கு இந்த முப்பத்தி ஓரு நாள் ரொம்ப அதிகம். நீங்க மனம் திரும்புற ஒரு நிமிஷம் போதும் அவருக்கு, எதையும் puthithaakkuvaar. லேலுயா. எத்தனை பேர் நேற்று இரவு வரைக்கும் எப்படி இருந்தவங்க இன்னைக்கு பாவ மன்னிப்பின் மீட்ப மீட்பை பெற்று பரிசுத்த ராஜ்யத்துக்கான வாழ்க்கை வாழ்கிறவங்களா புதிதாகிறாங்கன்னு தெரியுமா? மாற்றம், மனம் புதிதாகுங்கள். கர்த்தர் உங்களோடு இந்த பெரிய காரியத்தை செய்வார். அவர் சகலத்தையும் புதிதாக்குகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. முழங்கால் படியிடுவோம்.